அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்னைக்கு விலாகில் ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் ரெசிபியை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு கொடுங்க, அடிக்கடி இதுவே வேணும்னு சொல்லி கேட்பாங்க. இப்போது மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்ச சிக்கன்களை சேர்த்து நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் மேரினேட்காக ஊற வச்சுடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து ஸ்டவ் ஆன் பண்ணி வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து வெ வெடி வெடித்ததும் நம்ம ஊற வச்ச சிக்கன்களை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மூடி வைங்க ஒரு அஞ்சு நிமிஷம். திருப்பி மூடி திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைங்க. ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வெந் வேகட்டும். ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு ஆன பிறகு ஒரு புடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடுங்க. ஒரு சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. Thank you for வாட்சிங்.